மகாதேவா சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா. சம்போ மகா
சம்போ மகா தேவா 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 தேவா
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவம் சந்திரகலாதரா
சந்திரகலாதரா.
சந்திரகலாதரா சர்வகேஸ்வரா உன் பொற்பாதம் பணிந்திருக்க எமக்கு நீ நல்வரம் அருள்வா தேவா தேவா.
ஓ
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவம்
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவ
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவம் சந்திரகலாதரா
சந்திரகலாதரா
சந்திரகலாதரா சர்வகீஸ்வரா உன் பொற்பாதம் பணிந்திருக்க எமக்கு நீ நல்வரம் அருள்வா தேவா தேவா. ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சக்தியாகிய நமக. சிருஷ்டி திதி சம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய இப்படி முத்தொழில்களுக்கு முதல்வனாகிய என்னுடைய தந்தை சிவபெருமானுடைய நெற்றி கண்களிலிருந்து அகோரம், வாமனம், ஈசானியம், சத்யசாதம், தர்புரம், அதோ முகம் என்று சொல்லக்கூடிய ஆறு முகங்களின் ஆதாரமாக அக்கினி பொறிகள் ஆறு சிதற, அப்பொறிகள் அக்கினி வாயுவிடம் கொடுக்க, வாயு கங்கையில் விடுக்க, அங்கேயாம் ஆறு குழந்தைகளாக ஆறு தாமரை மலர்களில் மலர, அதை பார்த்த ஆறு கார்த்திகை பெண்கள் எமையடித்து பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தார்கள்.
ஹலோ.
அச்செய்தியை கேட்ட என் தாயாகப்பட்டவள் உமா மகேஸ்வரி பராசக்தி ஏக காலத்தில் ஓடோடி வந்து எம்மை எடுத்தணைக்க அக்கணமே ஓர் ஆறுமுகமும் ஈரார்கரமும் ஓர் உருவமுமாகி அவர்களை சங்கரித்து தேவர்களை துயர் துடைத்து திருப்பரங்குன்றத்தில் அமுத பண்டியாள திருமையானியை திருமணம் முடித்து கலிகாசனத்தில் கலியுக பரதனாக பெற்றிருக்கின்றேன். அனைவரும் பின்னே மணி ஓசி வரும் முன்னே என்பதற்கணங்க வீணாகானம் கேட்கிறது. வீணைக்கும் கானத்திற்கும் உரியவர் கலகப்பிரியர் ஒருவரே, அவர்தான் வருவார் போல் இருக்கிறது. அதற்கு முன்னதாக அந்த உமையவளை ஆதிபரா சக்தியை முத்துமாரி அம்மனை போற்றி புகழ்ந்து பாட வேண்டும். ஆகவே அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவன் முதலன்றே உணர வைத்தாய் தேவி, இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே, ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவன் முதலன்றே உணர வைத்தாய் தேவி.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்.
இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்.
இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய், அம்பாள் குளிர வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
அகர முதல
உயிர்மை எழுத்தெல்லாம்
என்னும் எழுத்தென்னும்
என்னும் எழுத்தென்னும் கண்டிருந்தாய்.
எண்ணும் எழுத்தென்னும் கண் திறந்தாய்.
ஏற்றமிகும் புலமை ஆற்றல் தந்தாய்.
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய்.
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்.
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்.
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்.
ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்.
ஓங்கார இசை தந்து உயர வைத்தாய் தேவி. இருந்தாலும் வருகிறார் நாரதர். அவருடைய வருகை எதிர்பார்ப்பமாக.
அழியாத தமிழ் போதம் கொண்டவா, அவ்வை கிழமைக்கு பழமொன்று தந்தவா தந்தவா, உன்னை பாடும் பதிவொன்று போதும். இன்னை இன்றி என் உள்ளம் எதை இங்கு நாடும், உன்னை பாடும் பணிவொன்று போதும். கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, சரவணபவா, ஷடாட்சரா, அழகா, முருகா, வடிவிழவரே, நானும் நமஸ்கரிக்கிறேன். வாழ்த்தி அருள வேண்டும் சண்முகா.
மங்களம் உண்டாகட்டும். வருக வருக நாரதரே, கலைவாணியின் மைந்தனே வருக வருக, பிரம்மபுத்திரரே வருக வருக, கழகத்தின் பெயரால் உலகத்தினுடைய நலனை காக்கக்கூடிய உத்தமரே வருக வருக, பொதுநல தொண்டரே வருக வருக. தாங்களுடைய வரவு நல் வரவாக அமைய வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினாலே தாங்கள்
முருகா, வரவேற்பு வந்தார்க்கு வந்தார்க்கு வரவேற்பே முக்கியம் அல்லவா?
அதுதான் வரவேற்பு கொடுக்கணும் இல்லையா? ஆமா, இதோ உங்களுக்கு இல்லாத வரவேற்பா.
சரி கொடுங்க. ஆ ஆ ஆ
இனிதான சுரங்கான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரங்கான இசை மேதையே, எனதல்பிற்குயர்வான தவயோகியே,
எனதன்பிற்குயர்வான தவயோகியே,
எனதல்பிற்குயர்வான தவயோகியே, இனிதான சுரங்கான இனிதான சுரங்கான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே
இனிதான
முருகா,
நாரதரே
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை, மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போரை வரவேற்கும் மதியோகியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே, இனிதான சுரங்கான இனிதான சுரங்கான இசை மேதையே, நீரும் எங்கெங்கு சென்றீர் நாரதரே நாரதரே நாரதரே, நீரும் எங்கெங்கு சென்றீர் நேராக கண்டீர்,
எங்கெல்லாம் சென்றே நேராக ஏது கண்டீர்,
நீரும் எங்கெங்கு சென்றீர் நேராக தேரோ கண்டீர், என்னிடத்தில் கனிவோடு உரைத்திடுவீர்.
நிகழ்ந்ததை எனக்கிங்கு எடுத்துரைப்பீர்.
இனிதான ஆசுரஞான இனிதான சுரஞான இசை மேதையே. எப்படி என் பாத்தியெல்லாம் எப்படி பாத்தீங்களா? நாரதரே, தாங்களுடைய முகத்தை உற்று நோக்குகின்ற பொழுது என்றமில்லாது கனிவு, மகிழ்ச்சி, பூரிப்பு தென்படுகிறது.
முருகா, வடிவுடவரே, தங்களுக்காக ஒரு கனியை கண்டு வந்திருக்கின்றேன்.
காலதாமதத்தோடு வந்திருந்தாலும் கூட ஓ கனியா?
ஆமா
கனி என்று சொன்ன உடனே கவலை உண்டாகிறது. தாங்கள் ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்து கொடுத்து அதனால் மிஞ்சியது கோவண துணி இருந்தாலும் பெருமை.
முருகா, எங்கோ அந்த கனியினாலே என் கோமணம்.
படை வீடு.